அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று சர்வ அமாவாசை தினம். அது மட்டுமல்லாது இன்று பிரதோஷ நாளாகும். ஆதலால் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக அங்கே ஈசனின் ஆலயம் செல்வதற்கு முன்பாக அபிஷேகத்திற்கு உகந்த பொருட்களை கொண்டு சென்று சமர்ப்பணம் செய்து பாமாலைகளை பாடி ஐயனை வழிபாடு செய்யுங்கள். முதலாவதாக நந்தி தேவரை பணிந்து தங்கள் குறைகளையெல்லாம் அவரிடம் சமர்ப்பணம் செய்யுங்கள். நிச்சயம் ஓர் நல்ல வழி கிடைக்கும். அது மட்டுமல்லாது செவ்வாய்க்கிழமை நாளான இன்று நீங்கள் செய்கின்ற தொழிலில் இருக்கின்ற இன்னல்களாயினும் சரி, தடைகளாயினும் சரி, வாழ்வில் இருக்கின்ற துன்பங்களாயினும் சரி, அனைத்தும் நீங்குவதற்கு ஒரு வெள்ளை நிற துணியை கொண்டு அதில் இருபத்தி ஏழு மிளகு சமர்ப்பணம் செய்து ஒரு சின்ன அகலி அகலில் இழுப்ப எண்ணெய் ஊற்றி கால பைரவருக்கு மாலை பொழுதில் விளக்கேற்றுங்கள். அனைத்து தடைகளும் அனைத்து இன்னல்களும் நீங்கி நல்லதே நடக்கும். ஆறுமுகம் இருக்க அனுதினம் ஈருமுகமே நம் வாழ்வில் என்ற நம்பிக்கையோடு கந்தனின் திருத்தாள் பணியுங்கள். நிச்சயம் அனைத்து இன்னல்களையும் நம் முருகப்பெருமான் நீக்கி வைப்பார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். இதில் பத்தாவது வரிகள் முதல் இருபதாவது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். வழுத்ததற்கெளிதாய் வார்கடல் உலகினில் யானை முதலாய் எறும்பு இராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினுள் மாதா உதிரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒரு மதி தான்றியில் இருமயில் பிழைத்தும் இருமதி விளைவில் ஒரு மயில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் அருவ நிலைகளில் தேவர்களாலும் காண முடியாத திருவடிகளை உயிர்கள் கண்டு வழுத்துதற்கு எளிதாகும்படி சிவன் உருவம் தாங்கி வருகின்றான். இறைவனை வழுத்துதற்கு பக்குவமாக வேண்டிய ஜீவர்கள் கடல் சூழ்ந்த உலகில் வந்து பிறக்கின்றனர். வினைக்கு ஏற்ப அவ்வுயிர்கள் யோனிகளில் யானை முதல் எறும்பு வரையில் உள்ள பல வடிவங்களில் பிறக்கின்றன. பிறகு மானிட யோனியில் மனிதனாய் பிறக்கின்றன. யோனி வாசத்தில் ஒன்றையொன்று ஒத்துள்ள உயிர் தத்துவங்களுக்கு இடையில் போராட்டம் ஏற்பட்டு அவைகளுள் ஏதேனும் ஒன்று ஓங்கி வளர்கிறது. ஒரு மாதம் பூர்த்தியானதும் தான் தனக்காக என்று ஒரு தனி வடிவெடுத்தல் என்னும் செயலில் தேர்ச்சி அடைந்தும், இரண்டு மாதங்கள் நிறைவேறும் பொழுது தனது தனி வியக்தி வலிவடைவதில் ஈடேறியும், மூன்றாம் மாதத்தில் தாயின் கருவில் பெருகும் கொழுப்பு நீரில் புதையுண்டு போகாமல் உயிர் வாழ்ந்திருந்தும், நான்காவது மாதத்தில் கண் இல்லாது இருப்பதற்கு இடையில் உயிர் வாழ்ந்திருந்தும், ஐந்தாவது மாதத்தில் கருக்கலைந்து செத்து போகாது இருந்தும், ஆறாவது மாதத்தில் அவயவங்கள் முறையாக அமைந்து உயிர் வாழ்ந்திருந்தும், இப்படியாக கருவில் ஓர் சிசு உருவாவதை தெளிவாக எடுத்து விளக்குகின்றது இப்பாடல் வரிகள். அனைத்தும் நம் இறைவனின் செயலே. முறையாக நம்மை எவ்வாறு செயல்படுத்துகின்றார் என்பதற்கு உதாரணமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். தில்லையம்பலம்.